வணக்கம், Nan ungal aachi பேசுகிறேன். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அடுத்து பொன்னாங்கண்ணி கீரை பொரிச்சிக்கலாம். சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா தேங்காய் பூ போட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டா கசப்பு போயிடும். அதுக்கு காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம். இப்போ கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். பூண்டு, வரமிளகா, வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா அப்படி வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மட்டும் கூட கொஞ்சம் நேரம் வேக வைங்க, அப்போ தான் கசப்பு போயிடும். ஆனால் இது நல்லது, கண்ணுக்கு நல்லது. இந்த பொடி பொன்னாங்கண்ணி கீரை ஒன்று வரும், அது இப்போ வரவே மாட்டேங்குது. அது வந்துச்சுன்னா அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுவும் நல்லா உடம்புக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நல்லா வெந்துட்டால் தான் அந்த கசப்பு போகும். நல்லா வேகட்டும். இது நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
பொன்னாங்கண்ணி கீரை இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந் வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அதை அப்படியே நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ திருவி வச்சுக்கலாம். அதை போட்டுருவோம். நம்ம போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, இது நல்லது, கண்ணுக்கு நல்லது நமக்கு. பொன்னாங்கண்ணி கீரை எல்லா கீரையுமே கண்ணுக்கு நல்லது. இது நல்லது, நல்லா இருக்குது. ஆனால் தேங்காய் பூ போட்டு திருவி போடுங்க, கசப்பெல்லாம் கூட இல்லை. கொஞ்சம் கூட நேரம் வேக வச்சுட்டிங்கன்னா கசப்பு போயிடும் நமக்கு.
Channel support.
எங்கள் சா இது அந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். என் சேனலுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பெருசாக போகுது, பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய்.